Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த தோசாவும் ஸ்க்ரப்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தோசாவும் இது மாதிரி நம்ம தோசை ஊற்றி நம்ம டோரெல்லாம் நம்ம எண்ணெய் பச பசன்னு இருக்குங்களே, இந்த மாதிரி இந்த ஓரத்தில் எண்ணெய் அப்படியே க்ளீன் அப்படியே பிடிச்சி கட்டியாக ஜிகுண்டு மாதிரி இருக்கும். இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சை பாதி கட் பண்ணிக்கின்னு அந்த சாறு மாதிரிலையும் அந்த ஓரம் வரலையும் லேசாக புழிஞ்சு விட்டுக்கலாம். கேஸ் அடுப்பு பற்ற வச்சு ஸ்லோ வச்சு சிம்லேயே வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு பேக்கிங் சோடா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், நம்ம எவ்வளோ எண்ணெய் பசை இருக்கோ அந்த ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சுற்றி இது மாதிரி அந்த எண்ணெய் இடத்துல எண்ணெய் பசெல்லாம் இருக்கோ அதை சுற்றி இது மாதிரி போட்டு அந்த எலுமிச்சை பழம் இது மாதிரி கத்தியில் இந்த மாதிரி ஸ்பூனில் நம்மள கத்தியில் அது மாதிரி பிடிச்சின்னு லேசாக புழிஞ்சு விட்டு எலுமிச்சை பழத்தை பேக்கிங் சோடா வந்து இல்லைன்னா தோசையோட மாவு, நம்ம இட்லி தோசைக்கு போகிறீங்களா அந்த தோசையோட மாவு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சினே இந்த சூட்லேயே லேசாக சூட்லேயே தேய்ச்சினே வந்தோம்னா அந்த எண்ணெய் பசெல்லாம் இல்லை ஓரம் இருக்க அந்த கரைங்க பசெல்லாம் போயிடும். இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அது மாதிரி சூடு லைட்டாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. நம்ம கவனம், ஏன்னா கை வைக்க முடியாது, நம்ம சூடாக இருக்கிறதுனால கை வச்சு தேய்க்கிறதுனால சூடாக இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக சூடு இருந்தால் போதும். இது மாதிரி கத்தி இந்த மாதிரி நான் ஸ்பூன் இருக்குங்க இல்லையா, ஸ்பூன் இது மாதிரி பிடிச்சி அழுத்தி பிடிச்சின்னு தேய்ச்சோம்னா எல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி அந்த கரைங்கெல்லாம் வந்துடும். எண்ணெய் பசங்கெல்லாம் தொடச்சிட்டு துணி போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்லா ஏறு துணி போட்டு தொடச்சிட்டு திருப்பி காய துணி போட்டு தொடச்சிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம தொடச்சிட்டு ஈரத்து போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தொடச்சிட்டு தண்ணி ஊற்றி இது மாதிரி காஞ்ச துணி மாதிரி டவல் எதுனா இது மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா க்ளீன் ஆகிடும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி சுற்றி நம்ம எண்ணெய் இருக்குதுங்களே, இது மாதிரி நம்ம எண்ணெய் சுற்றி தோசைக்கெல்லாம் தோசைக்கு ஊற்றுற எண்ணெய்கள்லாம் சைட்லேருந்து அப்படியே கரை பிடிச்சிடும், ஜிகிடு மாதிரி பிடிச்சி எடுத்துடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்த டிப்ஸ் வந்து ரெண்டாவது டிப்ஸு, நம்ம இரும்பு நார்களெல்லாம் சாமான் தேய்ச்சோம் ஸ்க்ரப் வந்து அது மாதிரி கையில் குடுத்திக்கோ, நம்ம தேய்க்க சொல்ல கையில் பட்டு அறுத்துக்கோ. அது மாதிரி பெருசாக இது மாதிரி நல்லா பிச்சுக்கு பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அது இல்லாமல் அப்படியே நல்லா கையில் படாமல் நல்லா நம்ம கையில் படாமல் நம்ம தேய்க்க சொல்ல கையில் வராமையும் பிஞ்சுன்னு வராமல் அப்படியே நல்லா வரத்துக்கு எப்படி தேய்க்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃப்ரூட்டு வெங்காயம்லாம் வாங்குவாங்களே, இந்த மாதிரி வலைங்க கொடுப்பாங்க. அது மாதிரி அதை வந்து நம்ம இது மாதிரி கீழே சின்னதாக முடி போட்டுட்டு அது ஒரு நம்ம 2 முறை தேய்ச்சினாவே அந்த இரும்பு நார் வந்து அப்படியே பெருசாகி ரொம்ப உடஞ்சி உடஞ்சி வரும். கையில் குத்திக்க நம்மளுக்கும் உடஞ்சி சின்னதாக கீழே அப்படியே தூள் தூளாகிடும். இது மாதிரி நம்ம அந்த வலையில் இது மாதிரி ஃப்ரூட் வாங்குறவங்க வலைங்களே இது மாதிரி வெங்காயங்கள் சின்ன வெங்காயம் வாங்கணும், வெங்காயம் பூண்டு வாங்கணும், அது கொடுப்பாங்க. இது மாதிரி இப்படி போட்டு அது உள்ளே உள்ள இரும்பு நார் இது வச்சுட்டு இது மாதிரி 2 பக்கம் முடி போட்டுருங்க.
போட்டு எந்த அளவுக்கு வேணுமோ கட் பண்ணிவிட்டு நம்ம இது தேய்ச்சோம்னா அது வெளியே நம்ம இரும்பு நார் வந்து பெருசாக உடஞ்சி வராது, நம்ம கையிலையும் குத்தாது, தூள் சீக்கிரமாக தூள் தூளாகவும் ஆகாது. இது மாதிரி கட் பண்ணி டைட் முடி போட்டு கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்து நம்ம தேய்ச்சோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. நம்ம கையிலையும் குத்தாது, பெருசாக நம்ம உடஞ்சி அப்படியே பெருசாக இதுவாக தூள் தூளாகாது. இது இன்னொரு முறை வேணுன்னோட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முறை இந்த மாதிரி முடி போட்டு இன்னொரு நார் வச்சுட்டு நம்ம இது அது முடிஞ்சிட்டோட இது ஒன்று இன்னொன்று போட்டு ஒன்று வச்சுக்கலாம். அது மாதிரியும் அது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இப்போ பாரு, நம்ம இப்படி போட்டு அந்த வலையில் போட்டு இது மாதிரி நம்ம தேய்ச்சோம்னா நம்ம கையிலையும் குத்தாது, ஈஸியாகவும் இருக்கும், பெருசாக ஆகாது, சின்ன சின்ன தூள் தூளாக உடஞ்சி வராது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்தது நம்ம சாமான் தேய்ச்சிட்டோன்னா இந்த நாருங்கெல்லாம் வைக்கிறோங்க இல்லையா, அந்த ஸ்க்ரப்பு இரும்பு நாருங்கெல்லாம் அந்த சோப்பு டப்பிலே வைப்போம். அது சோப்பு டப்பிலே வச்சோம்னா தண்ணி ஊறி ஊறி இது ஆயிடுது. இப்போ இது மாதிரி நான் பிளாஸ்டிக் டப்பி அந்த ரவுண்ட் பாக்ஸ் இருக்குங்களா, அந்த ரவுண்ட் பாக்ஸ் பண்ணால் இல்லை அந்த மாதிரி நீட் பாக்ஸ்னால் எடுத்து இந்த மாதிரி இரும்பு இருக்கிறது எடுத்து கேஸ் அடுப்பில் சூடு பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அந்த சைடில் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன் நான். இது வந்து நான் எங்கள் வீட்டில் குழாக்கு இருந்து இப்போ இது இருக்குதுங்க இல்லையா, கம்பி இது இருக்குது, குழாக்கு வச்சுருக்கோம். அதிலே நம்ம சொரு போகிறது அதிலே ஸ்ப்ளிட் பண்ண பாருங்க நான். அதனால அந்த ஓரல் சைடில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இது மாதிரி எல்லாம் ஹோல்ஸ் போட்டுங்க கீழே. இது நீட் டபுள்னு சின்ன பிளாஸ்டிக் டப்பி ஸ்வீட் கீட் வாங்குறோம் இல்லையா, அந்த பாக்ஸ் மாதிரி வச்சுங்க. ஒயிட் பாக்ஸ் நான் காமிச்சேன் அது மாதிரி. இது மாதிரி நான் போட்டு இதில் போட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பு நாருங்கெல்லாம் இருக்குங்க இல்லையா, அது இதில் நம்ம சாமான் தேய்ச்சிட்டோன்னே இதில் வச்சுக்கலாம். இதில் வச்சோம்னா தண்ணிங்கெல்லாம் இருந்துடும், அதுலேயும் அந்த சோப்பு இதெல்லாம் படாது. டேப் கனெக்ஷன் இது மாதிரி இருக்குது, இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி இல்லைனாக்கா 2 சைடு டேப் இருக்குங்க இல்லையா, டபுள் டேப்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து அதுலேயும் இது மாதிரி ஒட்டி இது மாதிரி சைடில் கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக இருக்கிறது மாதிரி தண்ணியால் இதில் உடஞ்சிடும். இந்த குழ குழப்பு வராது. சோப்பே நம்ம வச்சோம்னா அந்த கரையிறது குழ குழப்பு இருக்காது. அந்த பாத்திரம் நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு வச்சு இதில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணோம்னா சூடாகவும் ஆகிடும், சாஃப்டாகவும் ஆகிடும். வடையும் காயில் நம்ம செய்தோம்னாக்கா சாயந்தரம் சூடாக வேணும்னா இதில் மேலே இதில் வடையில சூடு பண்ணிக்கலாம். இல்லை தோசாவில் வச்சு சூடு பண்ணலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரம் சூடு பண்ணோம்னா அந்த டைம் சாப்பிட்றதுக்கு சூடாக இருக்கும், சாஃப்டாகவும் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸுங்கெல்லாம் நீங்களும் செய்து பார்த்து எப்படின்னு கமெண்டில் போட்டு சொல்லுங்கள்.